அடுத்து நம்ம லோடு ஏற்றக்கூடியது பார்த்தீங்கன்னா தேங்காய் நார் தாங்க ஏற்ற போகிறோம். அந்த லோடு ஏற்றுறதுக்காக தான் வந்திருக்கேன். ஆந்திராவுக்கு தாங்க ஏற்ற போகிறோம். ஆந்திராவில் எங்கே இறக்குறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாடிபத்திரி தாங்க இறக்க போகிறோம். சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கா இல்லை சிமெண்ட் ஃபேக்ட்ரி பக்கமான்னு சொல்லி தெரியல. ஆனால் லொக்கேஷன் வந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் லோடு எத்தனை மணிக்கு இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே ஏற்றி விட்டாங்கன்னா கிளம்பிடுவோம். ஒரு வழியாக சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வண்டி வேலை செஞ்சுக்கிட்டு அடுத்த லோடுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்தாச்சு. இந்த தேங்காய் நாரை தான் பார்த்தீங்கன்னா டிராக்டரில் கொண்டு வந்து போடுவாங்கன்னு நினைக்கிறேன். வண்டி வந்து சரியான பார்க்கிங்கில் நிப்பாட்டி வச்சுங்க. ஏற்றுட்டோம். அது வரைக்கும் நம்ம அப்படியே ரெஸ்ட் எடுக்கலாம். ஆமாடி, வெயில் தான் பட்டையை கிளப்புது. பார்ப்போம். ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா ஈரமாக நனைச்சி தண்ணி சொட்ட சொட்ட ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏற்றிக்கிட்டு இருக்காங்க, நனைச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த டிராக்டரில் அள்ளி போட போட ஆளுங்க மெரிச்சு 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 ஏற்றுறாங்க. எவ்வளோ தான் மெரிப்பாங்கன்னு தெரியல. எப்படியும் ஒரு 21 25க்குள்ளே வந்துடும் வெயிட்டு. ஏன்னா தண்ணி சொட்ட சொட்ட ஏற்றுறாங்க இல்லையா, வெயிட் வந்துடும். ஏற்றுட்டோம். எப்படியும் இன்றைக்கி சாயந்தரம் ஆகிடும்னு நினைக்கிறேன். இவங்க அள்ளி அள்ளி போடுறத பார்த்தா சாயந்தரம் ஆகிடும். ஆனாலும் பிரச்சனை இல்லை, நம்ம பொறுப்பாக ஏற்றிக்கிட்டு நைட் ட்ராவல் தானே, நல்லா சில்லுன்னு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஏற்றுட்டோம். இந்த தேங்காய் நாரில் எதுவுமே வேஸ்ட் கிடையாதுங்க. இதை தான் நம்ம வந்து ஏற்றிட்டு போகிறோம். இது வந்து ஒரு சிமெண்ட் கம்பெனிக்கு எதுக்கோ சொன்னாங்க. சிமெண்ட்டுக்கு இது யூஸ் ஆகுமா என்ன எனக்கு தெரியலிங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் சொல்லுங்கள். ஏதோ மணல் லோடு ஏற்றுற மாதிரி தண்ணி சொட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. மணல்லாம் ஏற்றலைங்க, நார் தான் ஏற்றிக்கிட்டு இருக்கு. தண்ணி சொட்டிக்கிட்டு இருக்குது அப்படியே சொட்டு சொட்டு. டயரு ஹீட்டே ஆகாது ரன்னிங்கில் போகும்போது. ஏன்னா டயர் மேலே ஸ்ப்ரே பண்ண மாதிரி சொட்டிக்கிட்டே இருக்குது இல்லையா.
நார் எப்படி ஏற்றிருக்காங்க பார்க்குறீங்களா? பாருங்க எப்படி கொட்டி வச்சுருக்காங்க. இதுதான் நார், இப்படி தான் ஏற்றுவாங்க. டயரு ஹீட்டே ஆகுது. இது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். ஏற்றி விட்டாங்கன்னா அப்படியே கூலிங்காக டயரு ஓடிக்கிட்டே இருக்கும். டயர் மேலே ஒன்றும் ஹீட்டே ஆகாது. அடிக்கிற வெயிலுக்கு நம்ம டயருக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினச்சா இது போல் நார் லோடு ஏற்றும் போது என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் சொட்டி சொட்டி டயரு ஹீட் ஆகாமல் இன்றைக்கி குளிர்ச்சியாக பயணிக்க போகுது. என் வண்டி ஹீட் ஆகாமல் பயணிக்க போகுது. உங்கள் வண்டி என்ன நிலையில் பயணிச்சிட்ருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஏன்னா பயங்கரமான இன்றைக்கி வெயிலெலாம் பட்டை கிளப்பிட்டுருக்கு. அதுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன், தீர்வுன்னெலாம் சொல்ல முடியாது. எல்லா லோடும் இப்படியே கிடைக்குன்னு சொல்ல முடியாது. ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. லாரிக்கு பார்த்தீங்கன்னா நான் வரும்போது ஸ்டார்டிங்கில் லாரிக்கு நான் வரும்போது ஸ்டார்டிங்கில் லாரிக்கு வரும்போது என்ன நினச்சேன்னா, பா ஃப்ரீயாக சம்பளமும் கொடுத்து இந்த ஊர் உலகத்தையே நம்ம சுற்றி டூரு ஃப்ரீயாக டூர் பார்க்க போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த ஒரு கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டதுக்கப்புறம் ஓகே நம்ம வேலை இதுதான், நம்ம ஜாலியாக இதில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் அந்த வேலையை தொடர்ச்சி பிடிச்சி செய்யும்போது என்ன ஆகி போச்சு, நல்லா ஹெவி லைசன்ஸு டிரைவர்லாம் ஆனதுக்கப்புறம் ஒரு சில இடங்கள்ல நமக்கான மரியாதை மறுக்கப்படும் போது அந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே விடாத, சாப்பாடு கேன்டீன் இல்லை, அது இல்லை, இது இல்லை, உங்களுக்கு வெளியே தான் நீங்கள் இருக்கணும், உங்கள் வண்டியை விட்டுட்டீங்கன்னா வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிலில் சில இடங்கள்லாம் ஒரு சில இடங்கள்லாம் வாரம் முழுக்கெல்லாம் கூட ரோடு ஓரத்தில் படுத்துருந்துருக்கேன். அந்த அனுபவம் எனக்கு இருக்குது. உங்களுக்கு எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட பகிர்ந்துக்கலாம். நான் என்னுடைய ஃபீல் பார்த்தீங்கன்னா இதுதான். என்னடா இது, ஒரு சில நேரத்துலலாம் விட்டுட்டு போயிடலாமான்னு கூட நினச்சிருக்கேன். ஆனால் விட மாட்டேன். நல்ல மர நிழல். இது பாதாம் மரத்துக்கு அடியில் நல்லா கொடையாட்டம் இருக்குது. கல் ஒன்று போட்டு விட்ருக்காங்க உட்கார்றதுக்கு. ரோடு பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்குது. பாதி வண்டி முடிஞ்சிருக்கு, ஏற்றுட்டோம். அப்படியே சில்லுன்னு மரத்துக்கு அடியில் உட்காந்துருக்குங்க. நல்லா கொடையாட்டம் இருக்குங்க. தண்ணி அப்படியே பயங்கரமாக ஊறி சாட்டங்களை அப்படியே கொட்டுது வரும். தவிச்ச வாய்க்கு தண்ணி தரலைன்னா என்ன ஆகுது? ஓ ஃபேக் தோ பஸ் ஒனே செய்ய. தண்ணி பார்த்தீங்கன்னா குடிக்கிறது அவங்களுக்கு இல்லையா. சாப்பாடு வந்து ஹோட்டலில் வாங்கிட்டு வந்தாங்க. தண்ணி போட்டு நம்ம வண்டியில் இருக்கிறது கொடுப்போம். இல்லை பை ஆராம்சே.
खा के बाद में लोड भरने का क्विक से। சாயந்தரம் 6 மணி ஆயிருமா. இப்போ சாப்பாடு நானும் சாப்பிட்டுட்டு அவங்களுக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வந்தோம். எனக்கு பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் வந்து கொப்பளம் மாதிரி வந்துருச்சு. அதனால தான் டேப்லெட் வாங்கிட்டு வந்தேன். டேப்லெட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வேளைக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் நைட்டில் போட்டு வண்டி ஓட்ட முடியாது, அதனால தான் இப்பயே டேப்லெட் போட்டு கொஞ்ச நேரம் படுத்துடலான்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேங்க. அப்படியே தூக்கம் வந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் படுத்து எழுந்திரிச்சிடலாம். ஹீட்டுக்கு என்ன ஆகி போச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொப்பளம் மாதிரி நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அது ரொம்ப ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி இருக்குது ஒரு மாதிரி, அதனால தான். சரி நண்பர்களே, நான் கொஞ்ச நேரம் அப்படியே நான் ஓய்வு எடுக்கிறேன். வெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, வண்டியில் அப்படியே ஓய்வு எடுக்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா கேபின் மட்டும் வந்துருச்சு. இன்னும் ஏற்ற வேண்டியது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆகிடும். கொஞ்சம் நேரம்லாம் இல்லை, ஒரு 5 மணி 6 மணி ஆயிரும். ஏற்றுட்டோம். சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுங்க. சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி ஆயிடுச்சு, அதான் முடிஞ்சிருக்கு. தார்பாய் பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டு இருக்காங்க. வண்டி ஓட்டும்போது டயருங்க அப்படியே என்னை வாழ்த்தோம், வெயிலில் என்ன சில்லு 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 சில்லுன்னு கூப்பிட்டு போகிறேன்னு கயிறு போட்டுக்கிட்டு இருக்கோம். பின்னாடி இழுத்து முடியறதுக்குள்ளே வெயில் அதிகமாக இருந்ததுனால பொழந்துக்குச்சு. கை பாருங்க, தோல் பொழந்துக்குச்சு. உழைப்பாளர் தினத்துலையுமா? ஓகே, அதான் எடை போட்டு முடித்தேன். எடை போட்டு இங்கே பாருங்க எப்படி எல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஒழுவி அந்த இடமே அப்படியே ஈரமாயிடுச்சுங்க சில்லுன்னு. சரி புறப்படுவோமா? நேராக திருப்பத்தூர், குடியாத்தம், சித்தூர் அந்த வழியாக தான் புறப்பட போகிறோம். திருப்பத்தூர் நோ என்ட்ரி திருப்பி விட்டுட்டாங்க. நம்ம நேராக போக வேண்டியது. எட்டுன்னு வந்து இங்கே நிப்பாட்டி வச்சுருக்கேன். இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் அப்படியே யூட்டன் போட்டுக்கிட்டு திருப்பி போகிற மாதிரி இருக்கும். பார்ப்போம். நான் நேராக போகலான்னு சொல்லி போயிட்டேன். அதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நண்பர் ஒருத்தரை சந்தித்தேன். அவர் அங்கே நிப்பாட்ட முடியல. அது இல்லாமல் நமக்கு நிறைய இடங்கள் வந்து நிப்பாட்ட முடியாமல் போயிடுது. என்ன பண்ணுறது? சந்தித்து பேசணுன்னு தான் ஆசை, நான் நிப்பாட்ட முடியாத சூழ்நிலை, என்ன பண்ணுறது? சரி அவங்களும் போயிட்டாங்க. நானும் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நோ என்ட்ரி அப்படின்றதுனால கொண்டு வந்து இந்த ரோட்டில் நிப்பாட்டியிருக்கேன். ஒரு 7 மணிக்கு தான் முடியும்னு நினைக்கிறேன் நோ என்ட்ரி திருப்பத்தூர். இதுக்கு ஒரு அவுட்டர் ரோடு இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். நம்ம பாட்டுக்கு நம்ம நேர் நேராக போயிருக்கலாம். சரி பார்ப்போம். திருப்பத்தூரில் எங்கடா இங்கே உட்காந்துருக்கேன்னு சொல்லி பார்க்காதீங்க. மாப்பிள்ளை வந்திருக்கான் டூ வீலரில். சரி நானும் மாப்பிள்ளையும் தான் போய் சாப்பிட்டு வரலான்னு சொல்லி இப்போ வந்து லோடு அவங்களுக்கு வந்து லோடு இறக்குறதுக்காக போகணும். இப்போது தமிழ்நாட்டில் குஜராத் டு தமிழ்நாடு. சரி திருப்பத்தூர் வந்து வீட்டுக்கு வந்திருக்காப்புல. சரி சாப்பிட்டு வரலான்னு சொல்லி ஃபோன் பண்ணேன். இப்போ நோ என்ட்ரி வந்து 8 மணிக்கு தான் முடியுமா? சரி வாங்க போய் சாப்பிட்டு வந்துடலாம். ரெண்டு டீ சொல்லுங்க மாப்பிள்ள.
நானும் மாப்பிள்ளையும் பார்த்தீங்கன்னா போனோம் சாப்பாடு சாப்பிட்லான்னு. எனக்கு பிடிச்ச ஹோட்டல் எதுவுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திறக்கலை. உழைப்பாளர்கள் தினம் அப்படின்றதுனால லீவுன்னு நினைக்கிறேன். திருப்பி ரிட்டன் என்ன பண்ணிட்டோம், அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி ஒரு டீ கடை இருக்குது. எனக்கு நான் ரெகுலராக இங்கே வந்து அங்கே டீ குடிப்பேன். சரி, அங்கே போயிட்டு நான் 2 டீ குடித்தேன், மாப்பிள்ளை ஒரு டீ. டீயை குடிச்சிட்டு நேராக சரியாக நேராக வண்டிக்கு வந்துட்டேன். வண்டிக்கு அடியில் தண்ணி எப்படி திரும்ப ஓடிருக்கு, அப்படியே ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்கு தண்ணி. பாருங்க, எங்க அப்பா எவ்வளோ தண்ணி ஒளி, இடமே பாருங்க ஈரமாயிருச்சு. வாளியில் ரொம்பிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். வாளிலையும் பாதி வாளி வந்துட்டு தண்ணி. சித்தூர் பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்ட நெருங்கிட்டோம். தமிழ்நாடு பார்டரில் இருக்கிறோம் இப்போது. தமிழ்நாடு அரசு தங்களை வருகைக்கு நன்றி, தங்கள் வருகைக்கு நன்றி. அடுத்து சித்தூர் பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ நேரம்னா நைட்டு 12 மணி ஆகுதுங்க. இந்த ஏரியாவுக்கு வந்து சேர்றதுக்கே 12 மணி ஆகி போச்சு. இந்த செக் போஸ்ட்லாம் ஏகப்பட்ட வண்டிங்க அப்படியே லைனாக க்யூ கட்டி நிற்கிறாங்க. ஏன்னா இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் தான் இல்லை ரோடு சரியில்லை அப்படின்னாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி சரியில்லை. நான் போய் ரொம்ப நாள் ஆகுது. இதில் இந்த ரோட்டில் என்னென்னா இந்த பார்டரில் 10-20 காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களால கொஞ்சம் டிராஃபிக் ஆகுது, வேற ஒன்றும் இல்லைங்க. அட வண்டி மடிஞ்சு மடிஞ்சு எழுந்து வருதுங்க. அந்த அந்த பேரிகேட்டர் மாதிரி வச்சுருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் அவ்வளோ மடியுது, அவ்வளோ பள்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த இடம். கொஞ்சம் மோசமாக தான் இருந்தது. கடுக்கு முடுக்கு கடுக்கு முடுக்குன்னு இறங்கி ஏறி வந்துச்சு. இன்னும் முன்னாடி இன்னும் கொஞ்சம் டேமேஜ் தான் நினைக்கிறேன். இந்த பாருங்க, நல்லா பள்ளமாக இருக்குது, தெரியுதுங்களா? ஒரு 5 கிலோமீட்டர் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நான் அங்கே பாருங்க வண்டிங்கெல்லாம் திணறிட்டு ஏடிக்கிட்டு வருது. இன்னும் சரியாக ஒரு ஒரு எப்படின்னா ஒரு 250 கிலோமீட்டர் இருக்குங்க. இன்னும் நம்ம போகக்கூடிய பாயிண்ட் வந்து ஒரு 250 கிலோமீட்டர் இருக்கும். எப்படியும் விடிஞ்சு ஒரு 7-8 மணி, 9 மணி, 10 மணி, 10 மணி ஆயிரும் கண்டிப்பாக. அந்த ரேஞ்சில் தான் போவேன். குடியாத்தம் டு சித்தூர் ரோடு இது. எல்லாம் ஓரளவுக்கு அங்கங்கே பேட்சிங்லாம் போட்டு கிளியர் பண்ணிட்டுக்கிறாங்க. அந்த பார்டரில் மட்டும், பார்டர் கிராஸ் பண்ணுற இடத்துல மட்டும் இப்படி இருக்குது. அதுக்கு அந்த பக்கம்லாம் ரோடு போட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய ஃப்ரெண்டு மாப்பிள்ளை தான் சொன்னான், ஒயிட்டி ரைடர் அவர் தான் சொன்னா அப்படி ரோடெல்லாம் ஓரளவுக்கு நல்லா போட்டுக்கிறாங்க, ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும் சரியில்லாமல் இருக்கும் அப்படின்னா அதே போல் இருக்குது ரோடு சரியில்லாமல்.
இப்போது சரியாக எங்கே இருக்குன்னா கிட்டத்தட்ட இப்போ கடப்பா பக்கத்தில் வந்துட்டுங்க. கடப்பா பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு கொஞ்சம் தூரத்தில் கடப்பா நமக்கு வரப்போகுது. ஃபாரஸ்ட்டு ஏறி அப்படியே நம்ம இறங்க போகிறோம். நல்லா நைட் நேரத்தில் ஒரு சில்லுன்னு காற்று அடிச்சிட்ருக்கு. வண்டிங்க எத்தனை வண்டியும் குறுக்கால நிற்கிதுன்னு சொல்லி தெரியல, பார்க்கலாம் வாங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஏதோ பிரேக் டவுன் ஆகி நிற்கிதுங்க. வண்டி ஏறலன்னு நினைக்கிறேன். கல் கட்டி ஓரமாக நிப்பாட்டிட்டு இருக்கிறாங்க. அடாடா என்னன்னு சொல்லி தெரியல. நடு ராத்திரியில் இந்த மாதிரி நின்றுச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் உண்மையாகவே. அடுத்த டர்னில் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல, அப்படியே போய்கிட்டே இருக்கிறேன். பார்க்கலாம் வாங்க முன்னாடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு வண்டியும் பார்த்தீங்கன்னா ஏறாமல் நின்றுட்டு இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா கல் கட்டி நிப்பாட்டிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து இப்போ ரெண்டாவது வண்டி. நான் இப்போது கிட்டத்தட்ட இப்போது காடு வந்து முடியக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். காடு வந்து கீழே இறங்கக்கூடிய ஸ்டேஜுக்கு. என்னாச்சுன்னு தெரியல இந்த வண்டிக்கும். இந்த வண்டியும் கல் கட்டி ஓரமாக நிப்பாட்டிட்டு இருக்கிறாங்க. ஏங்க காலையில் சரியாக பார்த்தீங்கன்னா 5:30 மணி ஆகுதுங்க. எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடப்பா வந்தாச்சு. கடப்பா காடு இறங்கி ஒரு ஓரமாக நிப்பாட்டி இருக்கிறேன். கயிறெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு அப்புறம் புறப்படலான்னு சொல்லிட்டுங்க. இந்த 200 ரூபா பசங்க இருப்பாங்க இல்லையா, 200 ரூபா பசங்க. இந்த ஹோட்டல்காரன் விசில் அடிக்கிறானா இல்லை 200 ரூபா பசங்க விசில் அடிக்கிறாங்களான்னு அந்த ஒரே கன்ஃபியூஸ் ஆயிடுதுங்க உண்மையாகவே. இடையில ஹோட்டலில் விசில் அடித்தாங்களா, சரி நானும் அவங்க தான் ஆட்டங்க 200 ரூபா பசங்க கார் நின்றுச்சா, சரி அதனால தான் சரி கொஞ்சம் ஓரம் கட்டினேன். அப்புறம் பார்த்தா ஹோட்டலு, ஐயோ ஐயோ ஹோட்டல் கூட இல்லை, டீ கடைக்காரன் விசில் அடித்து டீ குடிச்சிட்டு போ நிப்பாட்டுறா அப்படி. சரிங்க, கயிறுலாம் வந்து கட்டினது கட்டின வாக்கில் தான் இருக்குது, எல்லாம் லூஸ் ஆகிடுச்சு. இருந்தாலும் எங்கேயும் கொஞ்சம் கூட நவராது, அந்த ஒரு தைரியத்தில் நம்ம போகலாம். தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக சொட்டிக்கிட்டே இருக்குது. ஆனால் முழுசாக வந்து சொட்டி முடியல, இன்னும் அப்படியே துளி துளியாக விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. டயர்லாம் நல்லா ஜில்லுன்னு. இன்னைக்கு தான் என்னை எப்படியோ வாழ்த்தி இருக்கும் டயர். பா நீ தானே என்னை குளிர்ச்சியாக கொண்டு போய் கூப்பிட்டு வந்திருக்க. காடு இறங்கும் போதும் ஏறும் போதும் என்னை குளிர்ச்சியாக கூப்பிட்டு வந்திருக்குன்னு சொல்லும் டயர். சரிங்க, புறப்படுவோமா? போய் அந்த கடப்பா ரவுண்டானா கிட்ட நிப்பாட்டி ஒரு டீ ஒன்று குடிக்கலாங்க. அப்படியே எனக்கு சரியான களைப்பாக இருக்குது. ஏன்னா நான் வண்டி எடுத்தது சரியாக 7:45க்கு எடுத்தேன். நைட்டு 7:45க்கு எடுத்து இப்போ காலையில் 5:30 மணி ஆயிடுச்சு. சரியாக 5:30 மணி ஆயிடுச்சு. ஒரு துளி தூக்கம் கூட தூங்கலை. இன்னும் ஒரு 100 கிலோமீட்டர் இருக்குது. தாடப்பத்திரி பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர் இருக்குது. அந்த 100 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2.5 மணி நேரம் கரெக்டாக அந்த ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஸ்பாட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் திருப்தியாக தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம். சரி புறப்படுவோமா? கயிறு இழுத்து அந்த கொக்கியில் கொஞ்சோண்டு மாட்டிக்கலாம். ஒன்று லூஸாக இருக்குது, பாருங்க லூஸாக இருக்குது, கொஞ்சம் லூஸாக இருக்குது. அது இழுத்து அந்த கொக்கியில் மாட்டிக்கிட்டு புறப்படுவோம்.
பெரிய பெரிய பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க. எதுக்குன்னு சொல்லி பார்த்தா அந்த கடப்பா கல்லுங்கெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிற குழியாட்டங்கள் இது. லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கமே பெரிய பெரிய பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா நல்லா ஆழம் ஆழமாக பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க. இந்த கிரைனைட் கல் எடுக்கக்கூடிய குவாரிங் தான் நினைக்கிறேன். இப்போ சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி ஆயிடுச்சுங்க. 7 ஆயிடுச்சு. எப்படின்னா ஒரு 10 மணிக்கு தான் போய் இடம் சேருவோன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் இந்த ரோடு பார்த்தீங்கன்னா டேக் டைவர்ஷன் வந்து நிறைய இருக்குங்க. ரோடு வேலை பார்த்தீங்கன்னா அந்த கடப்பாட்டு டு இந்த தாடுபித்திரி போகக்கூடிய வழியில் ரோடு வந்து டேக் டைவர்ஷன் நிறைய போட்டுட்ருக்காங்க. ரோடு வேலை வந்து நல்லா பெரிய பெரிய மலையெல்லாம் கட் பண்ணி ஸ்ட்ரைட் ரோடாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 4 வே செய்வாங்கன்னு நினைக்கிறேங்க. ஆடா பாவிகளா, அங்கே பாருங்க எப்படி கொண்டு போய் அடிச்சிருக்காங்கன்னு. பாலத்துக்கு நடுவால இருக்குது வண்டி. ஐயோ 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 ஐயோ. பா அப்பா. ஒரு வழியாக விடிய விடிய வண்டி ஓட்டி இப்போ சரியாக 10 மணி ஆயிடுச்சுங்க. விடிஞ்சு கம்பெனி பக்கமாக வந்துட்டேங்க. லோடு இறக்க வேண்டிய கம்பெனி இதுதான். நம்ம உள்ள லோடு இறக்கிட்டு நான் அதுக்கப்புறம் அடுத்த லோடுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்ருங்க. சரி நண்பர்களே, பெல் ஐக்கான் மறக்காமல் தட்டி விட்ருங்க. Okay, bye.